நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறுபத்தி மூணு ஆண்டுகால வாழ்க்கை சுருக்கமாக நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கிபி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்களின் ஆறாவது வயதிலே அவர்களின் தாய் ஆமினா அவர்கள் மரணமடைகின்றார்கள். இறை தூதரின் எட்டாவது வயதில் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப்பின் மரணம் ஏற்படுகிறது. பனிரெண்டாவது வயதில் முதல் முதலாக சிரியா நாட்டிற்கு வியாபார நோக்கத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்றார்கள். தனது இருபத்தி ஐந்தாவது வயதிலே அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வியாபார குழுவிலே சேர்ந்து இரண்டாவது முறையாக சிரியா நாட்டிற்கு வியாபாரத்திற்கு செல்லுகின்றார்கள். அதே இருபத்தி ஐந்தாவது வயதில் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். இறை தூதரின் இருபத்தி எட்டாவது வயதிலே அவர்களுக்கு காசிம் என்கின்ற ஆண் குழந்தை பிறக்கின்றது. இறை தூதரின் முப்பதாவது வயதில் ஜைனப் என்கின்ற பெண் குழந்தை அவர்களுக்கு பிறக்கின்றன. இறை தூதரின் முப்பத்தி மூன்றாவது வயதில் ருக்கையா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றன. முப்பத்தி நான்காவது வயதில் உம்முகுல்தும் என்கின்ற ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. முப்பத்தி ஐந்தாவது வயதில் மக்காவில் காபாவிலே இருக்கக்கூடிய கருப்பு கல்லான அந்த ஹஜ்ருல் அஸ்வத் வைக்கக்கூடிய இடம் குறித்து ஒரு பிரச்சனை வருகிறது. அதற்கு இறை தூதர் அந்த பிரச்சனையை சுலபமான முறையிலே தீர்த்து வைக்கின்றார்கள். அதே முப்பத்தி ஐந்தாவது வயதிலே ஃபாத்திமா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறக்கின்றார்கள். இது ஐந்தாவது குழந்தை அவர்களுக்கு. முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி எட்டு அந்த வயதில் அப்துல்லா என்கின்ற ஆண் குழந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறக்கின்றன. தனது நாற்பதாவது வயதில் இறைவன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் தூதராக ஏற்றுக்கொண்ட நிகழ்வு அவர்களின் நாற்பதாவது வயதிலே நடைபெறுகின்றன. நாற்பதாவது வயதான அதே ஆண்டில் அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து திருமறை குர்ஆன் சிறிது சிறிதாக இறங்கக்கூடிய நிகழ்வும் துவங்குகின்றன. நாற்பது வயதிலிருந்து நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் சுமார் மூன்றாண்டு காலம் மறைமுகமாக இவர்கள் அழைப்பு பணியை மேற்கொண்டார்கள். தனது நாற்பத்தி மூன்றாவது வயதிலே இறைவன் புறத்திலிருந்து அழைப்பு பணியை பகிரங்கமாக நீங்கள் அழையுங்கள் என்று இறைவன் புறத்திலிருந்து வந்தது. பிறகு நாற்பத்தி ஆறாவது வயதில் சுமார் மூன்றாண்டு காலம் பகிரங்கமாக மக்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அழைப்பு பணியை மேற்கொண்டார்கள். நாற்பத்தி ஆறாவது வயதிலே முதல் ஹிஜ்ரத், அதாவது மக்காவிலே இருந்து சில நபி தோழர்கள் எத்தியோப்பியாவிற்கு, இன்றைய அபிசீனியா நாட்டிற்கு சென்ற அந்த நிகழ்வு நாற்பத்தி ஆறாவது வயதிலே நடைபெற்றன. தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் குறைஷிகளான அன்றைய மக்கா தலைவர்களால் மிகவும் துன்பத்திற்கு ஆளாகின்றார்கள். அதே ஆண்டு தன் அன்பு மனைவி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் இறப்பு. அதே நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் இவர்களை வளர்த்தெடுத்த சிறிய தந்தை அபுதாலிப்பின் மரணம். ஒரே வயதில், அதாவது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் மூன்று நிகழ்வுகள் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் நிகழக்கூடிய ஆண்டாக இருந்தது. பிறகு நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே அன்னை சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். அதே நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் திருமணம் முடிக்கின்றார்கள். அதே நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே தாயிஃப் என்கின்ற மக்காவிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு சென்று அழைப்பு பணியை மேற்கொள்ளுகின்றார்கள். தனது ஐம்பதாவது வயதிலே இஸ்ரா என்று சொல்லக்கூடிய மெஹராஜ் பயணத்திற்கு இவர்களை அல்லாஹ் அழைத்து செல்லுகின்றான். ஐம்பதாவது வயதில் சில நபித்தோழர்கள் மக்காவிலே இருந்து சுமார் ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மதீனாவிற்கு இரண்டாவது ஹிஜ்ரத் மேற்கொள்ளுகின்றார்கள். பிறகு ஐம்பத்தி இரண்டாவது வயதிலே முதல் அகபா உடன்படிக்கை நடைபெறுகின்றன. அதே ஆண்டு இரண்டாவது அகபா உடன்படிக்கையும் நடைபெறுகின்றது. ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைஷி குலத்தார்கள் தீர்த்து கட்ட முடிவு செய்கின்றார்கள். ஐம்பத்தி மூன்றாவது வயதில் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர் அபுபக்கர் இருவரும் ஹிஜ்ரத் மேற்கொள்ளுகின்றார்கள். அதாவது மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு குடிபெயர்கின்றார்கள். மக்காவில் இருந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே தவூர் குகையிலே சில நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. அது என்ன நிகழ்வு என்பதை நாம் அடுத்த வீடியோக்களிலே பதிவு செய்வோம். அடுத்ததாக ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே இவர்கள் மதினாவிற்கு வருகை புரிகின்றார்கள். ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே அங்கே முதல் இறை இல்லம், அதாவது மதினாவிலே முதல் இறை இல்லம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்டு தொழுகைக்கு அழைப்பு விடப்படுகிறது. மக்காவாசிகளுக்கும் மதினாவாசிகளுக்கும் ஒரு ஒப்பந்தம் நிகழ்வு அங்கே நடைபெறுகின்றன. ஐம்பத்தி நான்காவது வயதிலே பதுர் யுத்தம் நடைபெறுகின்றது. ஐம்பத்தி ஐந்தாவது வயதிலே இவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். ஐம்பத்தி ஏழாவது வயதிலே கந்தக் போர் நடைபெறுகின்றது. ஐம்பத்தி எட்டாவது வயதிலே ஹுதைபா உடன்படிக்கை நடைபெறுகின்றன. ஐம்பத்தி எட்டாவது வயதில் ஹைபர் போர் நடைபெறுகிறது. அடுத்ததாக ஐம்பத்தி ஒன்பதாவது வயதிலே மதினாவில் இருந்து மக்காவிற்கு உம்ரா செல்லுவதற்காக சென்று அங்கே உம்ரா செய்கின்றார்கள். பிறகு அறுபதாவது வயதிலே முஅத்தா போர் நடைபெறுகின்றது. அறுபதாவது வயதில் மக்காவை வெற்றி கொள்ளுகின்றார்கள். அதே வயதில் அவர்கள் மற்றொரு போரையும் சந்திக்கின்றார்கள். பிறகு அறுபதாவது வயதிலே தாயிஃப் சிட்டியிலே ஒரு போரை மேற்கொள்ளுகின்றார்கள். அறுபத்தி ஒன்றாவது வயதில் அன்னை மரியாத்துல் கிபிரியா அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இப்ராஹிம் என்கின்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றன. பிறகு அறுபத்தி ஓராவது வயதிலே தபூக் யுத்தம் நடைபெறுகிறது. தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் ஹஜ்ஜுக்காக மதினாவிலிருந்து மக்காவிற்கு சென்று ஹஜ்ஜை செய்கின்றார்கள். அதே ஆண்டு அறுபத்தி இரண்டாவது ஆண்டு அரஃபா பேருரை நிகழ்த்துகின்றார்கள். இறை தூதரின் மிக நீளமான இறுதி பேருரை, ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பேருரை. தனது அறுபத்தி மூன்றாவது வயதிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள்.